வெள்ளையர்களுக்கு முன்னாலே, அதாவது ஐரோப்பா கண்டத்திலேயே ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பதற்கு முன்னாலே ஜெர்மன் மொழியிலே அவர் மொழிபெயர்த்தார். அவர் வயசு 80, 87. உங்களுடைய கடைசி ஆசை என்ன என்கின்ற பொழுது திருக்குறளை இந்த மொழிபெயர்ப்பை செய்து பார்த்து விட்டு தான் நான் இறக்க வேண்டும் என்று அந்த பெருமகன் சொன்னாராம். அதே போல படுக்கையிலே இருக்கிற பொழுது கூட அந்த திருக்குறளுடைய மொழிபெயர்ப்பை ப்ரூஃப் சொல்றோம்ல, அந்த ப்ரூஃப் பார்த்து ஐயா வந்துருச்சுங்கய்யா அப்படின்னு சொன்ன உடனே மகிழ்ச்சி, இனிமேல் நான் நிம்மதியாக இறப்பேன் என்று சொல்லி அந்த ஜெர்மானிய பெருமகன் தமிழிலே இருந்து ஜெர்மன் மொழியிலே அதை மொழிபெயர்த்த அது மறுநாளே இறந்துட்டார். அப்ப அந்த ஆன்மா எதுக்கு இருந்திருக்கு? இந்த திருக்குறள் மொழிபெயர்ப்பை பார்க்கணுங்கிறதுக்காகவே இருந்திருக்கார். அப்ப எத்தனை பேரை இந்த திருக்குறள் சென்று கவர்ந்திருக்கிறது என்பதற்கு இதுவெல்லாம் ஒரு சான்று. அருமையான செய்தி. எனக்கு என்ன நேரம் கடத்தின ஐயா சொன்னார், என்ன தாமதம் இல்லை, நம்ம என்னைக்கு அடுத்ததுக்கு ஆரம்பிச்சிடுறோம், எவராவது வரலையே நம்ம பேசிட்டு ஆர்வம் வந்துருவாங்க என்று சொல்லி இப்போது ஆரம்பித்திருக்கிறோம். நம்முடைய பெரிய பெரிய பேச்சாளர் பெருமக்கள் எல்லாம், பெரிய பெரிய பேச்சாளர்கள் எல்லாம் வருகை தந்து விட்டார்கள். இப்பொழுது நிகழ்வு துவங்குகிறது. துவக்க பேச்சாளராக இப்பொழுது லிங்கேஸ்வரன்.
இங்கு உள்ள அனைவருக்கும் என் முத்தான முதற்கண் வணக்கம். ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்டத்தாய். ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்டத்தாய். இதற்கு பொருள் என்னவென்றால், ஒரு குழந்தை பிறக்கும். அந்த குழந்தை பிறந்த பொழுது கூட அந்த தாய் மிக அவ்வளவு மகிழ்ச்சி அடைந்திருக்க மாட்டாள். ஆனால் ஒருவன் சென்று உன் மகனா, ஐயோ ரொம்ப ஒழுக்க சீலரான ஒரு மாணவன் அப்படின்னு சொன்னா போதும், அந்த தாய்க்கு அவ்வளோ ஆனந்தமா இருக்கும்.
இப்போ வந்து புகழாத்தானே சொல்றியா? நீங்கள் வந்து மகன்
இதுதான் இந்த குறளோட பொருள். இதுக்கு உதாரணம் நான் என்னன்னு சொல்லலாம்னா, ஒரு பொண்ணு இருக்காங்க. அந்த பொண்ணு பேர் வந்து தமிழரசி. அவங்களுக்கு வந்து
லிங்கேஸ்வரனுக்கு இது ஒரு ஆசீர்வாத காசு தான், 20 ரூபாய். வசிஷ்டர் வாயால் புறமரிசின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அந்த பேச்சு வந்து தானா கற்பனை பண்ணி பேசுவது, எழுதி மனப்பாடம் பண்ணி பேசுகின்ற பேச்சிற்கும் தானாக வருகின்ற பேச்சிற்கும் எனக்கு அடையாளம் தெரியுது.
பேசுறது பேர்
அதை வாழ்த்துக்கள் சொல்லி நீடூழி நீ சொன்னது போல இந்தியா முழுவதும் உலகம் முழுவதும் சிறப்போடு வாழும்.
பரிசோட திரும்பிட்டீங்களா?
ஹரி ஹரி ஒரு திருக்குறள் சொல்லுகிறார். நீங்க ஆயத்தமாய்க்குங்க. ஹரி வந்த மனிதர் உணவை மனிதர் பறிக்கும் வழக்கம் இனி உண்டோ, மனிதர் நோக மனிதர் பார்க்கும் வாழ்க்கை இனி உண்டோ. நீ என்னடா சாதி, நீ என்னடா அப்படி அப்பா துட்டு வச்சிருக்க, இந்த திமிரு வரும் பாருங்க. நான் வார்த்தையை கவனிச்சு பாருங்க. மனிதர் நோகம் மனிதர் பார்க்கும் செயல் இல்லை, இந்த பார்வையிலே ஒருத்தனை கொல்லலாம். வச்சுக்க நாய இது சொல்லணுங்கிற தேவையில்லை, இந்த பார்வையிலேயே அவனை தாழ்த்தலாம். அந்த பாரதி வள்ளுவன் வந்து உள்வாங்கித்தான் ரொம்ப அழகா சொல்றான். மனிதர் நோகம் மனிதர் பார்க்கும் வாழ்க்கை இனி உண்டோ, மனிதர் உணவை மனிதர் பறிக்கும் வழக்கம் இனி உண்டோ என்று சொன்ன பாட்டை ரொம்ப அருமையான, எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டை அந்த பாண்டியன் படிச்ச ரொம்ப அழகாக படிச்சாங்க. அவங்களுக்கு நன்றி கூறி அடுத்து டியூன். நான் கையடிக்க நிறைய மகனுக்கு எனக்கு வித்தியாசம் தெரியல, நிறைய பேர் பிரச்சனை வந்துருச்சு. இப்படி அவன்கிட்ட பேசுகிறோம், ஏன்ட்ட பேசுகிறாங்க, ஏன்ட்ட பேசுகிறோம், அப்பன்ட்ட பேசுகிறாங்க. ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் இப்படி வந்தீங்கன்னா அடையாளம் கண்டுபிடிக்க சிரமமாக போயிடும்.
உலக மொழிகளுக்கெல்லாம் தாயாக விளங்கும் எனது தாய்மொழியாம் தமிழுக்கு முதற்கண் வணக்கம். ஒரு ஊர்ல ஒரு பெரிய மளிகை சந்தை இருக்கு. அந்த சந்தையில பூக்கடை, காய்கறி கடை, பழக்கடை அப்படின்னு ஒவ்வொரு கடையா இருக்கு. ஒரு இளைஞன் போய், ஐயோ நம்ம அம்மா அப்பா நம்மளுக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறாங்க, நம்மளும் போய் அங்க போய் சம்பாதிச்சு அப்பா அம்மாவை பெருமைப்படுத்துவோம்னு சொல்லி ஒரு பழக்கடைக்கு வேலைக்கு போறாரு, வேலை கிடைக்கல. ஒரு காய்கறிக்கு வேலைக்கு போறாரு, கிடைக்கல. சரி ஒரு பூக்கடையில கேட்போம்னு சொன்னா அவரும் ஆட்கள் இல்லாம, சரியா நீ ஒரு வாரம் வேலை செய், நீ நல்லா இருந்தா நீ வேலைக்கு எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அவரும் ஒரு வாரம் நல்லா வேலை செய்யறாரு. அப்ப அவருக்கு என்ன சொல்லி தராருன்னா, இந்த பூக்களுக்கெல்லாம் தண்ணி தெளி, தண்ணி தெளிச்சேன்னா இந்த பூக்கள்லாம் வாடாம இருக்கும், வரவங்க நிறைய வாங்குவாங்கன்னு சொல்றாரு. அப்ப இவர் இந்த பூக்களுக்கு தண்ணி தெளிச்சு நல்லா பராமரிச்சு பூக்களை வித்து முடிச்சிடுறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, பரவாயில்லையே அருமையா வேலையை முடிக்கிறியே அப்படின்னு சொல்லிடுறாரு. அடுத்து இவர் ஊருக்கு போக வேண்டிய வேலை இருக்கு. ஒரு மாதம் கழித்து கடைக்கு வர்றது மாதிரி ஒரு வேலை இருக்கிறதுனால அவர் ஒரு மரக்கடையும் நீ பாத்துக்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போறாரு. ஒரு மாசம் கழிச்சு வந்த அந்த முதலாளிக்கு பெரிய அதிர்ச்சி காத்திருந்தது. என்னன்னு பார்த்தா அங்க ஒரு மரக்கட்டை கூட இல்லை, அனைத்து வித்து போயிருந்தது. என்னன்னு தொழிலாளிட்ட அந்த இளைஞன்ட்ட கேட்கிறப்பதான் சொல்றாரு, நீங்க பூக்களுக்கு தண்ணி தெளிக்கணும்னு சொன்னீங்க இல்லையா, அதான் நான் மரக்கட்டைகளுக்கு நல்லா தண்ணி நிறைய தண்ணி தெளிச்சு அதை பாத்துக்கிட்டேன், ஆனா அவ பாருங்க மரக்கட்டையே இல்லை அப்படின்னு சொல்றாரு. பாத்தீங்களா, ஒரு வேலை செய்ய தெரியாத ஒருத்தனை தெரியும்னு சொல்லி அங்க விட்டா எவ்வளவு பெரிய பிரச்சனை ஆகுதுன்னு. இதைத்தான் திருவள்ளுவர் அப்பயே என்ன சொல்லியிருக்கான்னு கேட்டீங்கன்னா, பொய்ப்பொடும் ஒன்றோ புனை போனும் கையறியா பேதை வினை பேர் கொழி அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரிதான் ஈன்ற பொழுதின் பெருதுவக்கம் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். இவ என்னன்னு பாத்தீங்கன்னா சான்றோன் அவன் மகனை தான் சொல்லியிருக்கிறாரு. எந்த இடத்துலையும் கவிஞன் அறிஞன் அப்படின்னு ஒரு ஆண்மகனை பத்தி மட்டும்தான் சொல்றாங்க. ஆனா இந்தியாவிலேயே முதல் முதலாக பெண்களை பத்தி பேசினது பாரதி தான். அது எப்ப அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு விவேகானந்தா மேடை பேச்சு நடக்கும்போது அங்க ஒரு ஃபாரின்காரங்க வந்தாங்க, ஸ்காட்லாந்துக்காரங்க. அவங்க பேர் உண்மையான பேர் வந்து ஸ்கேரட் எலிசபெத் நோவல்.
அவங்க இங்க வந்து நிவேதானந்தோட பேச்சை கேட்டு மாறி அவங்க தன்னோட பேரை நிவேதா அப்படின்னு மாத்திக்கிட்டாங்க. மாத்தி நிவேகிதா என்ன அவங்க பேரை மாத்திக்கிட்டாங்க. மாத்திக்கிட்டு பாரதியார் அவர் வர்றப்ப அவங்கள்ட்ட கேட்குறாங்க, என்ன பாரதியாரே நீங்க மட்டும் தான் வந்திருக்கீங்க, உங்க மனைவி யாரையும் கூட்டிட்டு வரலையா அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப தான் அவர் எங்க கலாச்சாரத்துல அது இல்லை, அதனால என் மனைவியை வீட்டில் விட்டுட்டு நான் மட்டும் இங்க வந்தேன் அப்படின்னு சொல்றப்ப அவங்க என்ன கேட்குறாங்க அப்படின்னா, உன் மனைவியை இருட்டில் விட்டுட்டு நீ மட்டும் வெளிச்சத்துக்கு வரணும்னா அது எப்படி அப்படின்னு கேட்டதுல இருந்து தான் பாரதி அந்த தப்பை உணர்ந்து அன்னையிலேருந்து பெண் விடுதலை, அவர் பெண்ணிற்காக பாடல்களை பாடி தன் மனைவியையும் அடுத்து எந்த நிகழ்ச்சிக்கு போனாலும் கூட்டிட்டு போயிருக்கிறாரு. அந்த நொடியிலிருந்து தான் அடுத்து அவர் மனைவிக்காகவும் உள்ள பெண்களுக்காகவும் நிறைய விஷயங்களை பண்ண ஆரம்பிச்சாரு. 1330 குறள் எழுதின திருவள்ளுவரே பெண்களுக்காக அந்த இடத்துல எந்த குறள்களுமே எழுதல. ஆனா பாரதியார் தான் முதல் முதல்ல பாடல்களும் கவிதைகளும் எழுதினாரு. அந்த காலத்துல பெண் விடுதலைக்காக நிறைய போராட்ட வீராங்கனைகளை சேர்த்தாரு. அதே மாதிரி இந்த காலத்துல பாரதன் ஐயா வந்து நிறைய கவிஞர்களையும் பேச்சாளர்களையும் இங்க தேடி வச்சிருக்கிறாரு. கவிஞர்கள் பேச்சாளர் இல்லாட்டியும் பரவாயில்ல, ஆனா இங்க வர்றவங்க சும்மா பார்த்துட்டு போன வர்றவங்க கூட நம்ம கவிஞன் ஐயா பார்த்தோன்னே இங்க வந்தோடனே அவங்களே பேசணும்னு ஆசைப்படுறாங்க. கவிஞன் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரிதான் பாரதன் ஐயாவோட பாரதிய தமிழ் இலக்கிய பேரவைக்கு வந்தோடனே கவிதையெல்லாம் தானா வரும் என்று கூறி என் உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மகிழ்ச்சி. நான் சொல்லி ஏன்னா இலக்கிய எல்லாரும் பாடுறோம். தாமணி வந்து பெஞ்சு தூக்கி போடுறார், தாமணி மைக் செட்டு போடுறாரு. உமானுவேல் 80 வயசுல வந்துக்கிட்டு அவர் இன்னைக்கு மனார்குடி நல்ல செய்தி சொன்னாங்க. ஆனால் அது ஒரு பிழையா, வரலாற்று பிழை இருக்கிறது. அதை எல்லாம் பெரிய வரலாற்று அறிஞர்களே கூட அந்த தவறை பல நூல்களில் செய்கிறார்கள். நிவேதா தேவியை சந்தித்த பின்புதான் பாரதி பெண் உரிமை குறித்து எழுத ஆரம்பித்தான், பேச ஆரம்பித்தான் என்று நான் என்னுடைய நூலிலேயே அது தவறு என்று சுட்டிக்காட்டியிருக்கிறேன் அப்படின்னு நிவேதா தேவி சொன்னது உண்மை. ஆனால் அதை வைத்துக் கொண்டு வரலாற்று ஆசிரியர்கள் வழக்கம் போல பாரதி நிவேதா தேவியை சந்தித்த பிறகுதான் பெண் உரிமைக்கு குரல் கொடுக்க ஆரம்பித்தான் என்ற ஒரு செய்தியை தவறாக பதிவு செய்து வைத்திருக்கிறார்கள். ஏன்னா அடிக்கடி நான் சொல்ல வேண்டும், நல்ல அறிஞர்கள் நிறைந்த அவையில வரலாறை சரியாக பதிவு செய்யணும். 1897 பாரதி மாணவனாக படித்துக் கொண்டிருந்த பொழுது காசியிலேயே, இது 1905 இந்த தம்பி சொன்ன நிகழ்வு, 1897 பாரதி தன் அத்தை குப்பம்மாள் வீட்டிலே இருக்கிற பொழுது ஒரு சபையை கூட்டி அங்க இருக்க மிகப்பெரிய ஒரு பண்டிதர், சமஸ்கிருத பெரிய பண்டிதர், தமிழர் தான், அவரை தலைமையில வச்சு ஒரு கூட்டம் நடத்துறான். நடத்துகிற பொழுது அங்கே பிரதான பேச்சாளர் வந்த அவர் பெண்களை எல்லாம் கொஞ்சம், ஏன்னா அப்பெல்லாம் பெண்கள் வெளியே வர்ற பழக்கமே கிடையாது, படிக்கிறது எங்க. அந்த நேரத்திலேயே சிறிது மட்டம் தட்டி பேசிய உடனேயே அப்பொழுதே எழுந்து நின்று இது தவறு, பெண்களை மதிக்காவிட்டால் இந்த நாடு என்றைக்குமே முன்னேறாது என்ற செய்தியை பாரதி எவ்வளவு பெரிய ஆளு, பாரதிக்கு அப்புறம் என்ன வயசு, 19 வயசு, இன்னும் சொல்ல 18 வயசு.
1905 தான் 25 24 வயசுல தான் வந்து காசிக்கு போறேன். ஆனால் படித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது இது தவறு என்று சொல்லி பெண்ணுரிமைக்காக அந்த கூட்டமே அவன் போட்டது. பெண்ணுரிமை என்ற தலைப்பில் தான் போட்ட கூட்டத்திலேயே தலைமை வகித்தவர் பேசிய பொழுது அவ்வளவு பெரிய சமஸ்கிருத அறிஞரை தவறு என்று சொல்லி அதை திருத்தி பேசி அந்த இடத்துல மறுப்பு தெரிவித்தவன் பாரதி. அவன் மண்ணுரிமை பேசுவதற்கு முன்பே பெண்ணுரிமையை பேசிய மாபெரும் கவிஞன் என்பதை வரலாறு சரியாக பதிவு செய்யவில்லை. தம்பி சொன்ன செய்தி சரி, ஆனால் அதே நேரத்தில் முன்பே அந்த வித்து அவனுக்கு இருந்தது என்ற சரியான வரலாற்று செய்தியை உள்வாங்கி கொண்டால் அடுத்து இந்த செய்திகளை சொல்லுகின்ற பொழுது சரியாக இருக்கும் என்று சொல்லி அடுத்தபடியாக யார் பேசுறா?
ஏபிசிடியில் சரி எத்தனை எழுத்துக்கள் இருக்கு, எஃப் எங்க இருக்குது, ஹச் எங்க இருக்குன்னு கேட்கவுமே அவருக்கு ரொம்ப கஷ்டமா போயிடுச்சு அந்த பையனுக்கு. அப்ப எவ்வளவுதான் நம்ம படிச்சிருக்கோம்னு சொல்லி இருந்தாலும் நம்மளுக்கு தெரியாத விஷயங்கள் நிறைய இருக்கும். அதனால எந்த இடத்துல நம்ம படிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் ஒருத்தரை வந்து இதாகவும் பண்ணிடவும் கூடாது. அதே மாதிரி நம்ம எண்ணங்களும் நல்லபடியா இருக்கணும். நம்ம நினைக்கிற நம்ம அப்துல் கலாம் சொன்ன சார் சொன்ன கனவுகளையும் நம்ம பிள்ளைங்க நல்லா கனவு காணலாம். நல்ல நல்ல ஏதோ சினிமா பார்த்துட்டு இப்ப என்னென்னமோ கனவு காண்றீங்க. நல்ல எண்ணங்களோட படிப்புல நல்ல வளர்ச்சி ஆகணும். நம்ம தாய் தகப்பன் பேர் வாங்கி கொடுக்கணும், நல்ல படிப்புல சிறந்து வரணும். தம்பி சொல்லிட்டு போனாரு லிங்கேஸ்வரன், அது போல அவங்க தாய் தகப்பனுக்கு அந்த பையன் நல்லா பேர் வாங்கி கொடுத்துருவாரு. அது நம்பிக்கை இருக்கு, நல்லா பேச. அதே போல மற்ற வந்திருக்க பசங்க எல்லாருமே அதே போல பேச ஆரம்பிக்கிறேன். நானே இப்பதான் வந்திருக்கேன் சார்ட்ட, பாரதி சார் ஐயாட்ட நானே வந்து இப்போ 2-3 டைம் பேசிட்டேன். சந்தோஷமா இருக்கு சார். எல்லாருக்கும் வணக்கம்.
பாரதி தமிழ் இலக்கிய பேரவை தயாராகிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா வெளியிருந்துலாம் பேச்சாளர் தேவை கொண்டு வந்து அப்புறம் இன்னொரு பெரிய அதிசயம் நடந்திருக்கு இன்னைக்கு. உலகத்திலேயே ஒரு பெரிய அதிசயம் இந்த இடத்துல நடந்திருக்கு, நிறைய பேருக்கு தெரியாது. பெண்ணை யாராவது ஒரு பெண்ணு அழகா இருக்கான்னு சொல்லுவாங்களா? சொல்லியிருக்க கவிஞர்களாக நல்ல ஒரு பெரிய முன்னேற்றத்திற்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். கவிஞர்கள் எனக்கு ஞாபகம் வருது, சென்ற தடவை பம்பாய்க்கு நான் போய் குடியரசுத் தலைவர் நிகழ்ச்சிக்கு தமிழகத்தின் சார்பாக நான் போனது உங்களுக்கு தெரியும். இந்த வருஷமும் அவனால் அதே மதுரை வானொலி நிலையம் கவிஞர்கள்
அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இன்னைக்கு நான் திருக்குறள்ல ஆர்வினை உடைமை, அதாவது முயற்சி பத்தி நான் சொல்ல போறேன்.
வந்துச்சா தமிழ் சுப்பிரமணியம் உட்கார வைப்பா.
மனிதனுடைய வெற்றி தோல்வியை தீர்மானிப்பது அவனுடைய முயற்சி தான். பல தடைகளை தாண்டி எல்லைகளை கடந்து எடுக்கும் முயற்சியே வெற்றிக்கு வழிவகுக்கும் அப்படின்னு நிறைய சான்றோர்கள் சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட முயற்சியை பற்றி பேசுவதற்கு தெய்வ நூலை தொடங்கி வணங்கி தொடங்குகின்றேன். முயற்சி திருவினையாக்கும், முயற்றின்மை இன்மை புகுத்தி விடும். அதாவது முயற்சி இல்லாமல் எந்த காரியமும் எடுக்கப்பட முடியாது. அந்த முயற்சியை சிறப்பான நிகழ்வுகளுக்கு வழிகாட்டியாக விளங்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது பாதைகள் வெற்றியை தீர்மானிக்கப்படுவது இல்லை. அந்த பாதையில முயற்சியின் காரணமாக நடத்தப்படுற வெற்றியாளனவே அந்த வெற்றி தீர்மானிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது முயற்சி அப்படின்றது ஒவ்வொரு மனிதனுக்கு படிக்கட்டு, வெற்றிக்கான படிக்கட்டு அப்படின்னு சொல்றாங்க. முயற்சியை மூலதனமா எண்ணியனால மட்டுமே ராமேஸ்வரத்துல பிறந்த ஒரு சாதாரண மனிதன் செய்தித்தாள் விநியோகம் செய்து ராஷ்டிரபதி பவன்ல கம்பீரமாக அமர்ந்தார் அப்படின்னா அது மிகையாகாது. அவர் வேற யாரும் இல்லை, உலகம் உன்னை அறிவதை விட உலகிற்கு உன்னை அறிமுகம் செய்து கொள் என்று கூறிய டாக்டர் APJ Abdul Kalam ஐயா தான். முயற்சி அப்படின்றதுக்கு ஒரு சின்ன எடுத்துக்காட்டா ஒரு கதை சொல்றேன். அதாவது ஒரு சின்ன கிராமத்துல ஒரு பையன் என்ன பண்ணான் அப்படின்னா, அவனுக்கு பெரிய சிற்பி ஆகணும் அப்படின்ற ஒரு கனவு இருந்துச்சு. ஆனா அவனுக்கு சிற்பி ஆகணும் அப்படின்றதுக்கான எந்த வழிமுறையுமே இல்லை, அவனுக்கு அந்த கருவி எதுவுமே இல்லை. ஆனா அவனுக்குள்ள சிற்பி ஆகணும் அப்படின்ற எண்ணம் இருந்துச்சு. அவன் ஒரு ஆற்றங்கரை பக்கத்துல ஒரு வழுவழுப்பான பாறையை பார்த்தான். இதுல ஒரு சிற்பத்தை நம்ம வடிவமைக்கணுமே நினைச்சு ஒரு கல்லை வச்சு அவன் செதுக்குனான். ஆனா அந்த பாறை வந்து சிற்பமா செதுக்கப்படலை. ஆனா அவன் தோல்வி அடைஞ்சிட்டோன்ற எண்ணத்தோட வீட்டுக்கு திரும்பினான். அப்ப அவங்களுடைய பாட்டி சொன்னாங்களாம், எப்பா இந்த விளக்கை எடுத்துட்டு வந்து இந்த விளக்கை எரிய வைப்பா அப்படின்னு சொன்னாங்களாம். அப்ப அவனால அது முடியல, பாட்டி இது பழுதடைஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னானா. அப்ப அந்த பாட்டி சொன்னாங்களாம், இது நல்லாதான் பிரகாசமா எரிஞ்சிட்டு இருந்துச்சு, ஆனா நான் தொடர்ச்சியா அதை எரிய வைக்கல, அதனால அது பழுதடைஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னாங்க. அப்ப அவன் புரிஞ்சுக்கிட்டான், ஓ, ஒரு விஷயத்த நம்ம தொடர்ந்து முயற்சி செஞ்சா மட்டும்தான் அந்த விஷயத்த நம்மளால அடைய முடியும் அப்படின்னு நினைச்சு அந்த பாறையை ஓங்கி உடைச்சானா. அந்த பாறை பிளவுபட்டுச்சு. அதுல இருந்து சிற்பத்தை வடிச்சான். அது ஒரு சிங்க வடிவமாச்சு. அப்ப அந்த ஊர்க்காரவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க, இவன் செஞ்சது வீண் முயற்சி இல்லப்பா, அது விடாமுயற்சி அப்படின்னு நினைச்சு அந்த சிங்கத்தை வலிமைக்கான அடையாளமா அந்த ஊர்ல இருக்க எல்லாரும் பார்த்தாங்க. அப்ப அந்த பையன் கிட்ட கேட்டானா, ஒரு சின்ன பையன், இந்த முயற்சி இந்த வெற்றிக்கான காரணம் அப்படின்னு. அவன் சொன்னான், தொடர்ந்து பண்றதுதான் முயற்சி, வென்றால் மகிழ்ச்சி, தொடரட்டும் முயற்சி அப்படின்னு சொல்லி அந்த பையனுக்கு அவன் சொன்னானா. அது மாதிரி நம்ம வாழ்க்கையில வெற்றி பெறணும் அப்படின்னா முயற்சியை தொடர்ந்துகிட்டே இருக்கணும், நம்ம வெற்றி அடையிற வரைக்கும். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி, வணக்கம். அனைவருக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள். நன்றி.
இந்த கல்யாண வீட்டில் மாப்பிள்ளை இல்லைன்னா படக்குன்னு மேலே உட்கார சொல்லுவாங்க, அந்த மாதிரி திடீர்னு உட்கார வச்சுட்டாரு. எதிர்பார்க்காத நிகழ்வு. ஆனாலும் திருக்குறள் திருப்பணிகள் பயிற்சி வகுப்பு, இந்த திருப்பணி அப்படிங்கிறது வந்து எல்லா இடத்துக்கும் பொருந்தக்கூடிய தலைப்பு கிடையாது. கோவிலுக்கு தன்னை அர்ப்பணிக்கக்கூடிய அந்த பணி செய்யக்கூடியவர்களுக்கு மட்டும்தான் திருப்பணி அப்படின்னு வைப்பாங்க. பாக்கி எல்லாமே பணின்னு இருக்கும். ஆனால் திருக்குறள் தமிழை ஒரு கோவிலாக நினைத்து, வள்ளுவனை கடவுளாக நினைத்து ஒரு திருப்பணியில் அமைச்ச இந்த பெயரை கொடுத்த அமைப்புக்கு என்னுடைய வாழ்த்துக்களை பதிவு செய்து கொள்கிறேன்.
எனக்கு தெரிஞ்சு ஒரு சில திருக்குறள்ல இன்றைக்கு வரைக்கும் வேணா திருக்குறளை பொறுத்தளவுக்கு வேகமா பிடிச்சிருங்கம்மா.
அவங்கெல்லாம் என்னைக்கே வந்திருக்கணும். அவங்கெல்லாம் பாரதி தமிழ் இலக்கிய வந்திருந்தா இன்றைக்கு தமிழகம் முழுக்க ராதா ராதா ராதான்னு நம்ம சினிமாவில் மோகன் பாட்டு பிடிச்ச மாதிரி படிக்கிற அளவுக்கு பெரிய பேச்சாளராக வந்திருக்கலாம். ஆனால் அவருடைய அறிமுகம் வந்து அவங்க அப்பா எனக்கு ஒரு 10-15 ஆண்டுக்கு முந்தைய அறிமுகம். நம்முடைய இலக்கிய பேரவைக்கெல்லாம் நான் கட்டாயம் வருவேன்னு சொல்லி சின்ன ஒரு நிகழ்ச்சி போல அவர் வந்து கேட்பார். நல்ல தமிழ் ஆர்வலர், மிக பிரபலமான ஜோதிடர் அவர், அருமையாக ஆழங்கால் பட்டவர். அன்னைக்கெல்லாம் மகாபாரதம் குறித்து ஏதோ பேசுனீங்க இப்போ முத முத. அப்பயே கணிச்சிட்டேன், இது சரக்கு இருக்கு. சில பேர்ட்ட சரக்கு இருக்கும், பேச்சு இருக்காது. சில பேர்ட்ட பேச்சு இருக்கும், ஆனால் சரக்கு இருக்காது. ரெண்டுமே இருக்கிறது. இன்னும் மிகப்பெரிய ஒரு உயர்வான இடத்திற்கு அவர் வருவார் என்ற நம்பிக்கை ஜோதிடம் பயிலாமலே எனக்கு இருக்கிறது. அடிக்கடி வாருங்கள், நிறைய பேசுங்கள். பாரதி தமிழ் இலக்கிய பேரவையுடைய கதவுகள் விரிந்திருக்கின்றன என்று சொல்லி இப்பொழுது வள்ளுவன் காட்டும் அறிவியல் என்ற தலைப்பிலே ஒரு அருமையான உரையை நிகழ்த்தும்படி அன்பிற்கினிய ராதா அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
ஆக ஓகுன்னு புகழ்ந்து சொன்னதுனாலேயே நம்ம நல்லா பேசணுமேங்கிற பயம் வந்துருச்சு. ராதா பேசுவார்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்லை, சரக்கு இருக்கு முறுக்கு இருக்குன்னு சொல்லும் பொழுதே இன்னும் கொஞ்சம் சுவையா பேசணுமே அப்படிங்கிற ஒரு அச்சம் ஏற்படுது. நல்ல ஒரு தலைப்பு தான், வள்ளுவர் கூறிய அறிவியல் சார்ந்த சிந்தனைகள். இதற்கு இதுவரை நான் வள்ளுவனை இப்படி பார்த்ததில்லை என்ற ஒரு வகையிலே இதற்கு நான் தயாராக வேண்டியிருந்தது. ஏன்னா என்ன தலைப்பில் பேசலாம் என்று சொன்ன பொழுது நான் சொன்னேன், எனக்கு திருக்குறளில் அறம் சார்ந்த கருத்துக்கள் தான் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா மாணவர்களிடம் மக்களிடமும் நாம் பேசும் பொழுது அறம் சார்ந்த சிந்தனைகளை தானே சொல்ல வேண்டும். எனவே எனக்கு அறம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு. இல்லை, ஏற்கனவே ரொம்ப பேர் அறம் சார்ந்து பேசிவிட்டார்கள். விருந்தோம்பல் நிறைய சாப்பிட்டாச்சு, நட்பு அதுக்கு பல நட்பு வந்து போயிருச்சு. சரி, அப்ப நான் என்னதான் பேச, அறம்னா நீங்க மற்றதை விட்டு விட்டு இல்லறம் கூட பேசலாமே, இப்படி கூட ஒரு தலைப்புல பேசலாமே நினைச்சேன். இல்லை இல்லை, 2 நாளைக்கு முன்னாடி தொலைபேசியில் அழைத்து வள்ளுவன் காட்டிய அறிவியல் சிந்தனைகள் என்ற தலைப்பில் நீங்கள் பேச போகிறீர்கள். நீ பேசுறியாமா? இல்ல, நீ பேச போற, அவ்வளவுதான் என்றால் அதற்கு நாம் தயாராகி கொள்ள வேண்டும். புதிய கருத்துக்களை படிப்பது என்பது இல்லை, புதிய கருத்துக்களை வள்ளுவத்தில் நாம் கண்டுபிடிக்க வேண்டும். ஏன்னா இன்னைக்கு வெள்ளத்தனைய மலர் நீட்ட மாந்தரதம் உள்ளத்தனையது உயர்வு. இந்த 2 நாள் பயிற்சி என்னை எப்படி தயார் செய்திருக்க தெரியுமா? நீங்க சொன்னீங்க வெள்ளத்தனையது, வெள்ளம் எவ்வளவு, தண்ணீர் எவ்வளவு இருக்குமோ அந்த அளவுக்கு மலர் இருக்கும். அப்ப மாந்தரதம் உள்ளத்தனையது, உள்ளம் எவ்வளவு உயர்வாக இருக்கிறது, இப்படி ஒரு கருத்து சொன்னோம் இல்லையா? இதுதான் நமக்கெல்லாம் தெரிஞ்ச கருத்து. இந்த 2 நாளுடைய தயாரிப்பு எப்படி நான் இந்த குறளை பாக்குறேன் அப்படின்னா, ஒரு இயற்பியல் தத்துவம், அழுத்தம் குறையும் பொழுது, அழுத்தம் அதிகமாக இருக்கும் பொழுது பருமன் குறையும், அழுத்தம் குறைவாக இருக்கும்போது பருமன் அதிகரிக்கும். வெள்ளத்தனையும் மலர் நீட்டம், இந்த வெள்ளத்தையும் மலரையும் நம்ம இப்படி வச்சு என்ன செய்யலாம், ஒரு இயற்பியல் தத்துவத்தோடு சமநோக்கி பார்க்கலாம் என்ற அளவுக்கு நான் தயாராகிவிட்டேன். ஒருவேளை எல்லா குறளையும் இப்படியே சிந்திக்கின்ற அளவுக்கு நான் தயாராகி விடுவேன். பாரதி தமிழ் இலக்கிய பேரவை என்னை ஒரு தமிழ் ஆசிரியர் என்பதை தாண்டி அறிவியல் சிந்தனையாளராகவே மாற்றிவிட்டது. நன்றி. திருக்குறள் ஒரு வாழ்க்கை நூல். முதல்ல எடுத்த உடனே திருக்குறள் என்ற உடனே நமக்கு நினைவுக்கு வருவது இது 14 கீழ்கணக்கு நூல்களிலே ஒன்று. இது ஒரு அற நூல், ஒரு நீதி நூல். தமிழன்னை தன்னுடைய கையிலே செங்கோலாக வைத்திருக்கக்கூடிய ஒரு நீதி நூல், அவ்வளவுதான். ஆனால் இது ஒரு வாழ்வியல் நூல். ஏன்னா வாழ்க்கைக்கு தேவையான எல்லா கருத்துக்களையும் சொல்லி, அரசியல், அங்கையியல், அரண், களவியல், கற்பியல், அறம், பொருள் எல்லாம் சொல்லியிருக்காங்க. ஆனா இது வாழ்வியல் என்றால் எல்லா ஒரு மனிதனுடைய வாழ்வுக்கு தேவையான எல்லா கருத்துக்களும் இருக்கு, சரிங்க. ஆனால் சமகாலத்தில் அறிவியல் தான் ஒரு மனிதனுடைய தேவையில் முக்கியமான ஒரு தேவையாக இருக்கின்றது.
அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய தேனி மாவட்டத்துல மொத்தம் 3 இடத்துல இந்த திருக்குறள் திருப்பணிகள் திட்ட பயிற்சி வகுப்பு நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. எனக்கு தெரிந்த அளவு இப்படியான ஒரு திருக்குறள் திட்ட பணிகளை செயல்படுத்துவது ஒரே ஒரு அமைப்புனா நம்முடைய பாரதி தமிழ் இலக்கிய பேரவை அமைப்பு தான். ஏன்னா நான் வந்து நம்ம கம்பத்தில் இருக்கிற ஒரு பள்ளியில இருக்கேனா, இல்ல ஒரு கம்பத்தின் உச்சியிலே இருக்கக்கூடிய ஒரு பல்கலைக்கழகத்தில் ஆய்வறையில் இருக்கிறேனா என்று எனக்கே தெரியவில்லை. ஏன்னா அத்தனை கருத்துக்களும் வந்து அடுத்த தலைமுறைகளுக்கு கொண்டு சேர்க்கப்பட வேண்டிய கருத்துக்கள். ஆக அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வுக்கு வந்து தாங்கெல்லாம் வருகை தந்திருப்பது மிகுந்த பெருமையை அளிக்கிறது. கற்றவருள் கற்றார் எனப்படுபவர் கற்றவர் முன் கற்ற சில சொல்லுவார் என்றார் வள்ளுவ பெருந்தகை. அவங்க கற்றவங்க என்பதை கற்றறிந்த அவர்கள் முன், கற்றவர்கள் முன் தான் கற்றதை அவர்கள் புரியும்படி சொல்லக்கூடியவர் தான் கற்றவர் என்றார் வள்ளுவர். அவர்கள் கற்றவர்கள் என்பதை மீண்டும் நிரூபித்திருக்கிறார்கள். மற்றும் இவ்விழாவிற்கு வருகை தந்த அனைவருக்கும் பாரதி தமிழ் இலக்கிய பேரவையின் சார்பாகவும் தேனி மாவட்ட தமிழ் வளர்ச்சித்துறையின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.